அந்த செய்தி தொடர்பாளர் என்று சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் அதற்கு முதல் நாள் ஐயா அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு எழுதிய கடிதத்தை காட்டி, இந்த கடிதம் தவறானது, தேவையற்றது, அவசியம் இல்லாதது, அவர் ஐயா அவர்களை தவறாக வழிநடத்துகிறார்கள் என்று அங்கே சொன்னார். பாட்டாளி மக்கள் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி, ஆனால் அங்கீகாரம் இல்லாத கட்சி. அங்கீகாரம் இல்லாத கட்சிகள் அடுத்த தேர்தல் வருவதற்கு 6 மாதத்திற்கு முன்பாக தங்களுக்கு சின்னம் வேண்டும் என்று வழக்கமாக போட்டியிடுகிற சின்னத்தை வேண்டும் என்று கோரி கடிதம் கொடுக்க வேண்டும் என்பதை தேர்தல் ஆணையம் நடைமுறையாக வைத்திருக்கிறது. அது ஒரு சுற்றறிக்கையின் மூலமாக பீகார் உள்ளிட்ட 6 மாநிலங்களுக்கு சுற்றறிக்கை வெளியிட்டு எந்தெந்த தேதிகளில் அந்தந்த மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி முடிவடைகிறது, எந்தெந்த தேதிகளில் கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அங்கீகாரம் இல்லாத கட்சிகள், பதிவு பெற்ற கட்சிகள் தங்களுக்கு சின்னம் கோரலாம் என்பதற்காக ஒரு அட்டவணையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அட்டவணையின்படி 11ஆம் தேதி கடிதம் கொடுக்க வேண்டும். அந்த கடிதத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு பீகார் தேர்தலுக்கு 23/5 கடிதம் கொடுக்க சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அந்த 23/5 தேதியில் வந்து அதற்கு பிறகு இருக்கிற தேதியில் ஒரு கடிதத்தை கொடுத்து பீகார் தேர்தலில் போட்டியிடுவதாக நம்முடைய வழக்கறிஞர் பாலு கடிதத்தை கொடுத்து ஒரு கடிதம் வாங்கி எங்களுக்கு சின்னம் கிடைத்து விட்டது என்றெல்லாம் தெரிவித்தார். ஏன் அவர்கள் போட்டியிடவில்லை? அவர் இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் Delhi யிலே போட்டியிட்டோம், பம்பாயிலே போட்டியிட்டோம், எனவே பீகார்லேயும் போட்டியிடுவோம், அதற்காகத்தான் வாங்கியிருக்கிறோம் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் போட்டியிடவில்லை. அந்த கடிதத்தை வாங்குவதற்காக பீகார் தேர்தலிலே போட்டியிடுகிறோம் என்று சொல்லி தவறான செய்தியை கொடுத்து அந்த அடிப்படையில் அந்த கடிதத்தை வாங்கியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை வைத்துக்கொண்டு எங்களுக்கு தான் சின்னம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது உங்களுக்கு இந்த ஐயா அவர்கள் கொடுத்த கடிதமும் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அட்டவணையும் உங்களுக்கு தரப்படுகிறது, நீங்களே பார்த்து கொள்ளலாம். அதற்கு முன்பு 2022ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு நடைபெற்றது. அந்த பொதுக்குழுவிலே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவரை நியமித்து ஐயா அவர்கள்தான் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதுகிறார்கள். அவரை நியமனம் செய்து தேர்தல் ஆணையத்திற்கு ஐயா அவர்கள் தான் கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தோடு அன்றைக்கு பொது தீர்மானம் என்று ஒரு சிறப்பு தீர்மானம் அன்புமணி அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்ததற்காக 1.5 பக்கங்கள் கொண்ட சிறப்பு தீர்மானம் ஒன்று நிறைவேறுகிறது. அது இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளுக்காக 8 தீர்மானங்கள் நிறைவேறுகிறது. இந்த 8 தீர்மானங்களும் அந்த சிறப்பு தீர்மானம் சேர்த்து 9 தீர்மானங்கள். ஆனால் ஜூன் 22ஆம் தேதி 2002 அன்புமணி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் கொடுக்கிறார். நான் உங்களுக்கு இந்த நகல்லாம் தர்றேன். தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் கொடுக்கிறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாங்கள் பொதுக்குழுவிலே 9 தீர்மானங்கள் நிறைவேற்றிவிட்டோம். அந்த பொதுக்குழுவிலே அலுவலகத்தை மாற்றுவதற்கும் ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறோம்.
ஒரு பொய்யான செய்தியை சொல்றார்.
பொய்யான தீர்மானம், ஒரு தீர்மானமே பொதுக்குழு தீர்மானத்தையே பொய்யாக முன்வைக்கிறார். பொதுக்குழுவிலே நிறைவேறாத தீர்மானத்தை பொய்யாக முன்வைத்து அந்த பொதுக்குழுவிலே நாங்கள் அந்த அலுவலகத்தை மாற்றுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம், எனவே அலுவலகத்தை மாற்றி கொடுங்கள் என்று தன்னுடைய மனைவியினுடைய வீட்டுக்கு கட்சி தலைமை அலுவலகத்தை மாற்றி கொண்டிருக்கிறார். அதற்காக ஒரு தீர்மானத்தையும் அவர் சரி செய்து அதிலே கையெழுத்து போட்டிருக்கிறார். ஒரு போலியான ஆவணம், ஒரு போலியான ஆவணத்தில் அன்புமணி கையெழுத்து போட்டிருக்கிறார். அவரை தேர்ந்தெடுத்த பதவிக்கு தேர்ந்தெடுத்த ஆவணத்தில் தலைவர், பொதுச் செயலாளர், மருத்துவர் ஐயா எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவரை அன்புமணியை தலைவராக தேர்ந்தெடுத்த ஆணையத்தில் அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் அனுப்பிய கடிதத்தில் இவர் அனுப்பிய கையெழுத்தில் அவர்கள் கையெழுத்து போட்டு விட்டார்கள், கையெழுத்து போட்டு விட்டார்கள், சைன்டு என்று போட்டு தன் கையெழுத்தை மட்டும் போட்டு கொடுத்திருக்கிறார். அதற்கு ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றி அவரே கையெழுத்து போட்டிருக்கிறார்.
ஆனால் அந்த தீர்மானத்தை பொதுக்குழுவில் போடல.
தீர்மானம் அப்படி ஒரு பொதுக்குழு தீர்மானமே வரவில்லை. இவ்வளவு கபடமாக பொய்த்தனமாக செயல்படுகின்றவர் தன்னை தலைவர் என்று சொல்லிக் கொள்கிறார். அடுக்குமா இது? இதற்கு மேல் 10/4/25 அன்று அவர் தலைவர் பதவியிலிருந்து இறக்கப்பட்டார், செயல் தலைவராக நியமிக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவர் தலைவர் பொறுப்பிலே இல்லை. ஆனால் நான் தலைவர் பொறுப்பிலே இருக்கிறேன் என்று சொல்லி 9/8 ஒரு பொதுக்குழு நடத்துகிறார். அந்த பொதுக்குழுவில் நான் இன்னும் ஓராண்டுக்கு என்னை நாங்கள் பதவியிலே நீடிப்போம் என்று தீர்மானம் போடுகிறார். தலைவரே இல்லாதவர் எப்படி ஒரு பொதுக்குழுவை நடத்த முடியும்? 28/5 பதவி முடிந்து விட்டது. 29/5 நிர்வாக குழு நடக்கிறது. அந்த நிர்வாக குழுவிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் நிறுவனராகவும் தலைவராகவும் தொடர்வார் என்று நிர்வாக குழு தீர்மானித்திருக்கிறது. 30/5 அவர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்.
இவை எல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு அப்போ அவ்வப்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி ஒரு பொதுக்குழு நடந்ததாக சொல்லி அந்த பொதுக்குழுவிலே நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் என்று சொல்லி ஒரு கடிதத்தை பெற்றிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரையிலும் பீகாரிலே நடக்கிற வாக்கு திருட்டு போல இந்த பாட்டாளி மக்கள் கட்சி திருடுவதற்கு துணை போயிருக்கிறது. அதை நாங்கள் தலைமை தேர்தல் ஆணையரிடம் முறையிட்டு இருக்கிறோம். முழுமையான கடிதத்தை கொடுத்திருக்கிறோம். அதற்கு கொடுக்க வேண்டிய ஒரு 180 பக்கங்கள் கொண்ட எல்லா ஆவணங்களையும் கொடுத்திருக்கிறோம். தலைமை தேர்தல் ஆணையர் பீகார் தேர்தலுக்கு பிறகு இதை நான் பரிசீலித்து உங்களுக்கு முடிவு சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுடைய உள்பிரச்சனைகளை தலையிடக்கூடாது. அது நீதிமன்றம் தான் தலையிட வேண்டும். அப்படி நீதிமன்றம் தான் தலையிட வேண்டும் என்பதற்கு ஜனவரி மாதத்திலே Delhi ஹைகோர்ட்டிலே கொடுத்த ஒரு தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பு நகலையும் உங்களுக்கு கொடுக்கிறேன். பதிவு பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய உள்பிரச்சனையிலே மட்டும்தான் தேர்தல் ஆணையம் தலையிட வேண்டும். அங்கீகரிக்கப்படாத கட்சியினுடைய உள்பிரச்சனைகளிலே தலைவர் யார், செயலாளர் யார், கொடி என்ன, சின்னம் என்ன, இந்த பிரச்சனைகள் அவர்கள் தலையிடக்கூடாது. அது சிவில் கோர்ட்டிலே தான் தீர்க்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்சியை பொறுத்தவரையில் அவர்கள் தனக்கு தான் சின்னம் என்கிறார்கள். நாங்கள் ஒரிஜினலாக கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். 35 ஆண்டுகளாக மருத்துவர் ஐயா கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்தான் இந்த சின்னத்திற்கும் கட்சிக்கும் பொறுப்பேற்றவர். அவருக்கு தான் இந்த கட்சியும் சின்னமும் உரிமை இருக்கிறது. ஆனால் யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக அந்த நடவடிக்கை செய்திருக்கிறார்கள். அதை தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்திருக்கிறோம். இந்த தேர்தல் ஆணையம் அதற்கு உரிய முடிவு எடுக்கும். இல்லை என்றால் அதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம்.